நாமும் அதிகாலையில் எழுந்து அலுவலகத்துக்கு விரைந்து நம்முடைய பணியை செய்வதற்காக செல்லுகிறோம். ஆனால் எப்படிப்பட்ட மனநிலையோடு செல்லுகிறோம்? முழு மனசோடு ஆர்வத்தோடு நான் இன்றைக்கு என்னுடைய பணியில் அலுவல்களில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லுகிறோமா, செல்கிறோமா? அல்லது நாம் ஏதோ அரைகுறை மனத்தோடு நம்முடைய பணியினை ஆற்றுவதற்கு கடமைக்கு போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சு பார்க்க இன்னைக்கு அழைக்கப்படுகிறோம். பல பேர் இருக்கிறாங்க, பல ஊழியர்கள் பணியாளர்கள் என்ன செய்வோம்? தலைவருக்கு பயப்படுவோம். தலைவர் வந்துட்டா, ஐயோ தலைவன் வந்துட்டா இனிமேல் நம்ம என்ன செய்யணும், பணியை கரெக்டாக செய்யணும், ரொம்ப ஆர்வத்தோடு செய்யணும், ரொம்ப சின்சியராக செய்யணும் அப்படின்ட்டு ஒரு சில வகையினர். இன்னும் ஒரு சிலர் எப்படி இருப்பாங்க? தலைவனே பணியாளரை பார்த்து பயப்படுவாங்க, ஆகா இந்த ஊழியரா, இவற்றை வேலை வாங்குறது கடினமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு ஊழியர்களை பார்த்து பணியாளர்களை பார்த்து அஞ்சுகிற மேலதிகாரிகள் உண்டு அப்படின்ட்டு பார்க்குறோம். அப்போது நாம் எந்த வகையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சு பார்க்க அழைக்கப்படுகிறோம். பல சமயத்தில் நம்முடைய கடமையை தவிர்த்து விடுகிறோம் அல்லது தள்ளி வைத்து விடுகிறோம். இன்னைக்கு வேண்டாம், இப்போ வேண்டாம், அது கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் ஆபிரகாம் லிங்கன் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? இன்று உன் கடமையை தவிர்ப்பதனால் அந்த கடமையை நாளைக்கு செய்கிறதுலேருந்து நீ தப்பித்து கொள்ள முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு செய்யலைன்னா நீ நாளைக்கு செஞ்சுதான் ஆகணும். எனவே அதை செய்து விடு, முழுமையான ஈடுபாட்டோடு அதை செய்துவிடு, முழுமையான கீழ்ப்படிதலோடு செய்துவிடு என்று சொல்லி அவர் வலியுறுத்துகிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இன்றைக்கு நாம் அனைவரும் பணிவுள்ள பணியாளர்களாக வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம்.